வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு வந்து காதலிக்க நேரமில்லை படத்துடைய சிங்கிள் வந்து வந்துருச்சு. நேற்று ப்ரிவியூவே நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள் வந்து எப்படி இருக்குன்னா, ரொம்பவே இளைஞர்களை ஈர்க்கிற மாதிரி இருக்கு. இளைஞர்களை ஈர்க்கிற வரியில அவர் எழுதியிருக்கிறாரு. அதாவது என்னன்னா வந்து அவர் வந்து மாசான பாட்டும் வந்து பயங்கரமாக எழுதுவார் விவேக் சாரு, கிளாஸான பாட்டும் பயங்கரமாக எழுதுவார். இது வந்து எப்படி இருக்குன்னா அட்ராக்டிவா இருக்கு. இளைஞர்களை வந்து அவர் பக்கம் அப்படியே வந்து கட்டி போடுறாரு. அதாவது வந்து இப்போ நம்ம ஃப்ரீஸ் ஆகி ஒண்ணுமே பேச முடியாம நிற்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளுறாரு. அது வந்து அவரோட வரியில இதுலயும் பிரதிபலிச்சிருக்கு. ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கு. ஜெயம் ரவி சாருக்கு வந்து பிரதர் படத்துக்கு அப்புறம் ஒரு ஹேட்ரிக் தான் இது. ஏன்னா அவருக்கு லக்கு தான் இந்த வருஷம். அதாவது வந்து அதாவது கண்டென்ட்டும் பயங்கரமா இருக்கு. காதலிக்க நேரம் இல்லை, யோகி பாபு மாதிரியான ஒரு காமெடியனும் உள்ள இருக்கிறதுனால இது வந்து விவேக் சார், யோகி பாபு சார் பவர்ஃபுல்லான காம்பினேஷன் ஜெயம் ரவி சாருக்கு. ஸோ வந்து இந்த படம் வந்து இன்னும் ட்ரெய்லர் இருக்கு, நிறைய இருக்கு. ஸோ வந்து நிறைய நம்ம வந்து பேச போறோம் இந்த படத்தை பத்தி. ஸோ வந்து இன்னைக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் சார் அப்படின்னாலே நமக்கு வந்து விவேக் சார் தான் ஞாபகம் வருவார். எப்படின்னா மெர்சலா இருக்கட்டும், அயலானா இருக்கட்டும், பிகிலா இருக்கட்டும், சர்க்காரா இருக்கட்டும், கோப்ராவா இருக்கட்டும், எல்லா படத்துலையுமே A R Rahman sir Vivek sir combination வந்து ரொம்ப பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இன்னொன்று வந்து எப்படி வந்து அதாவது இப்போ கமல் சார்னாலே நமக்கு வந்து வைரமுத்து சார் தான் ஞாபகம் வருவார். கமல் சாருக்கு வந்து வைரமுத்து சார் வந்து ஒரு பவர்ஃபுல்லான லிரிக்ஸ் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஏஆர் ரஹ்மான் சார்னாலே நமக்கு விவேக் சார் தான் ஞாபகம் வருவார். ஏன்னா ஏஆர் ரஹ்மான் சாருக்கு வந்து அவர் போட்ட எல்லா சாங்குமே ஹிட்டு. ஒருவேளை ஏஆர் ரஹ்மான் சாருக்காக தான் கடவுள் வந்து இவரை படைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். மாதிரி சார் நீங்கள் ஏஆர் ரஹ்மான் சார் எழுதுனாலே Kamal sir Vairamuthu sir combination மாதிரி உங்கள் உங்கள் காம்பினேஷனும் ஏஆர் ரஹ்மான் சார் காம்பினேஷனும் மறுபடியும் மறுபடியும் தூள் பறக்குது. ஸோ இந்த படம் வந்து ஜெயம் ரவி சார் படம் அப்படின்றதுனால இன்னும் ஜெயம் ரவி சாருக்கு தான் இது லக்கு. ஏன்னா வந்து அவருக்கு வந்து பிரதர் பிரதரே ஒரு பெரிய ஹிட்டு. ஸோ பிரதரை தாண்டி இந்த படத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. யோகி பாபு சார் இருக்காரு, அதுக்கப்புறம் வந்து இவரோட லிரிக்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வந்து வணக்கம் சென்னையில எந்த அளவுக்கு ஒரு காமெடியை வந்து நம்ம என்ஜாய் பண்ணுவோமோ மாதிரி இதுலயும் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா வணக்கம் சென்னையில மிர்ச்சி சிவா சார் கலக்கு கலக்குன்னு கலக்கிருப்பாரு. அந்த படத்துல வந்து மிர்ச்சி சிவா சாரும் சந்தானமும் பயங்கரமா கலக்கிருப்பாங்க. ஸோ யோகி பாபு சாரும் ஜெயம் ரவி சாரும் கோமாளி படத்துலயே ஆல்ரெடி கலக்கியிருப்பாங்க. கோமாளிக்கு அப்புறம் அவங்க அவங்க ஒன்றா சேர்றதுனால அவங்க காம்பினேஷனும் பயங்கரமா இருக்கு. ஸோ மொத்தத்தில் A R Rahman sir Vivek sir combination, Jayam Ravi sir Yogi Babu combination பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வெறும் ஒரு பாட்டுலேயே தெரியுது இந்த படத்துல வந்து அவங்க எந்த அளவுக்கு மெனக்கெட்டிருக்காங்கன்னு. பயங்கர யூத்ஃபுல்லா இருக்கு. யூத்துக்கு பயங்கரமா இந்த படம் ரொம்ப பிடிச்சி போயிடும்.
அதாவது ரொம்பவே அதாவது யூத் வந்து இந்த மாதிரி படத்துக்கு தான் ப்ரையாரிட்டி அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு வந்து பார்க்குற படம் அப்படின்னாலே இந்த மாதிரி படமாக தான் இருக்கும். ஏன்னா என்ன சொல்றதுன்னா ஒரு வேற லெவல் வைப்பு தான் கிரியேட் ஆகுது. விவேக் சார் வந்து இருக்க இருக்க யூத் ஆகிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து என்னைக்குமே என்ன சொல்றது, ஆள போகிறான் தமிழன் தான். இந்த பாட்டை நீங்கள் கேட்கலன்னா யூடியூப்ல போய் இந்த பாட்டை ரிப்பீட் மோட்ல கேளுங்க, நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். நீங்களே ரிப்பீட் மோட்ல போட்டுருவீங்க இந்த பாட்டை. இந்த பாட்டு வந்து இந்த வருஷத்தோட ஒரு ஃபேவரட் சாங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து அடுத்த வருஷத்தோட ஒரு ஃபேவரட் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பாட்டு பிடிச்சதுன்னா யூடியூப்ல போய் கேளுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.